Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்கு கால் கடுக்க நிற்கிறேன். முழுவதுமாக கேள் தங்கமே, நம்பி கேள். அதில் ஒரு விஷயம் உள்ளது, மனம் மகிழ்வாய் தங்கமே. உயரத்தில் செல்ல செல்ல உயரத்தில் உள்ளவர்களை உற்று நோக்கு. உனக்கு இன்னும் உயர வேண்டும் என்ற எண்ணம் வரும். உயரத்திற்கு சென்ற பின் தாழ்வில் உள்ளவரை உற்று நோக்கு. நீ இங்கிருந்து தான் உயர்ந்தோம் என்பதை. தோல்விகளை தவழும் போது ஏமாற்றமென நினைக்காமல் மாற்றமென நினை என்றுதான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு பாலம், அதை கடந்து செல்ல முயற்சி செய் தங்கமே. இப்படி எழுந்திருக்காமல் படுத்துக்கொண்டே இருந்தால் என்ன ஆகும் என்று தைரியமாக எழுந்திரு. அருமையான பதிவு, இன்று அற்புதமான பதிவை உன் கண்ணில் காட்டியுள்ளேன். படித்து எழுந்துவிடு. இன்றைய மாற்றம் புதிய மாற்றமாக இருக்கணும். உன் வாழ்க்கை ஒரு பாலம் தங்கமே, அதை கடந்து செல்ல முயற்சி செய். அந்த பாலத்திலேயே கட்டி தங்குவதற்கு சிந்தனை செய்யாதே. எனவே பாதிப்பு இருக்காது. உனக்கும் மனதிற்கும் இதுவும் கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் நான் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று இன்று எழுந்துவிடு. முதலடி எடுத்து வை. வெற்றி உனக்கு நிச்சயமாக இருக்கும் தங்கமே. சாயி, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லு. காலையில் எழும்போதே இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கணும், இனிய நாளாக உதித்துள்ளது என்று சந்தோஷமாக சொல்லிவிட்டு எழும்பு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இன்றைய நாள் முழுதும் இனிதாக நீ நினைத்தவை அனைத்தும் நடக்கும் தங்கமே. செல்வமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? வெறுத்தவர்களை தேடி போகாதே, அவமதித்தவர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளாதே, ஏமாற்றியவர்களை பழி வாங்காதே, நாடகம் ஆடியவர்களை நோகடிக்காதே, ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதே. காலம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். எதற்காகவும் கூட இருப்பவர்களை அழ வைக்க கூடாது. நீ அழ வைக்க மாட்டாய், மற்றவர்கள் அழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இந்த அறிவுரையை சொல்லி வெறுத்தவரை தேடி போகாதே, அவமதிப்பவரை ஞாபகம் வைத்து கொள்ளாதே, ஏமாற்றியவரை பழி வாங்காதே, நாடகம் ஆடியவர்களை நோகடிக்காதே, ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதே. காலம் உனக்கு பாடம் கற்பிக்கும் என்று திரும்ப திரும்ப ஆணி அடித்த மாதிரி அவர்களுக்கு சொல்லு. அப்பொழுதாவது திருந்தட்டும். அப்படியும் திருந்தாவிட்டால் திருந்தாத ஜென்மங்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களிடம் இருந்து விலகிவிடு.
வேண்டாம், அவர்களுடைய சகவாசமே வேண்டாம். இப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் தேவையா? வேண்டாமே. செல்வமே, உன்னை சுற்றி குணமுள்ளவர்களும் இருப்பார்கள், பணம் வைத்திருப்பவர்களும் இருப்பார்கள். குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான், இரண்டுமே நிலையாக இருப்பதில்லை. உன்னை சுற்றி உள்ள உறவுகளிடத்தில் நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் இல்லவே இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், மறு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கையின் நியதி என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியோடு புன்னகையோடு வாழ்ந்து கொண்டே இரு தங்கமே. நீ வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கை, காயங்களை சுமந்ததால் தான் நீ மனிதனாகிறாய் தங்கமே. நீ இப்போது கலங்கி போயிருக்கிறாய். கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை இழப்பது, இந்த தேவையில்லாத செயல்களை எல்லாம் நீ நினைக்காதே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிச்சயமாக நிறுவப்பட்டிருக்கும். அதை நான் நிரூபித்து காண்கிறேன். தளராதே, இப்போது துணிந்து எழு. உன் உறவுகள் நட்புகள் அன்பாக பேசினார்கள் என்று நினைத்தாய், அக்கறையாக பேசினார்கள் என்று நினைத்தாய். ஆனால் அழகாக சாமர்த்தியமாக பேசி உன்னை ஏமாற்றிவிட்டு சென்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை தங்கமே. செல்வமே, நான் என்று சொல்ல வந்தது என்னன்னா, வாழ்க்கையை அழகாக தெளிவாக கொண்டு செல்ல எதற்கெடுத்தாலும் எல்லாத்துக்கும் கவலைப்படாதே. ஏன்னா காலையில் அழுதால் மாலையில் சிரிப்பாய். துக்கமோ மகிழ்வோ எதுவோ அதிக நேரம் உன் நிலை எடுத்துக்காது, உன் உடல்நிலை எடுத்துக்காது. எல்லாம் கொஞ்ச நேரம்தான். மீறிப்போனா அதை நீயே பிடிச்சு தொங்குறாய் என்றுதான் அர்த்தம். யதார்த்தமாக பழகு, அதுதான் முக்கியம். யார் வேணாலும் கீழிருந்து மேலேயும் மேலிருந்து கீழேயும் ஒரு நாளில் மாறிவிடுவார்கள். எனக்கா இந்த நிலைமைன்னு வாயடிச்சு போகாதே. உன்னை விட அவமானப்பட்டவங்க இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள், கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எதையும் ஆழமாக நேசிக்காதே, எதையும் ஆழமாக யோசிக்காதே. மிகவும் சுலபம் இது. நேசித்தலும் அதற்கான யோசித்தலும் தான் அழுகைக்கு அடிப்படை காரணம் என்ற தத்துவத்தை புரிஞ்சுக்கோ. நானும் எத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், சமநிலையாக இருக்க கத்துக்கோ. ஒருவர் போயிட்டாங்கன்னா கெஞ்சாதே, உன்னை விட்டு விலகிட்டாங்கன்னா கெஞ்சாதே. வேணும் வரை இருந்துட்டு திடீர்னு போறாங்கன்னா கஷ்டப்பட வேண்டியது அவர்கள்தான், நீ இல்லை. உதாசீனப்படுத்தினால் உதறி விடுவார்கள். விலகிச் செல்பவருடன் தானா போயிட்டு அன்பை கொட்டாதே நீ. அதனால் வர அற்ப கவலைகளுக்கு எல்லாம் இடம் தரக்கூடாது. அந்த நினைவுகளை மேலே எலும்புச்சுன்னா ஒரே போடு போட்டு புதைத்து விடு. ஏமாற்றம் துரோகம் ரொம்ப அதீதமாக எடுத்துக்கொள்ளாதே.
பிறப்பு இறப்பு போல துரோகமும் மனித வாழ்வில் ஒரு பாகம்தான். ஏமாற்றத்தை ஏத்துக்கோ, அப்பத்தான் அடுத்த முறை ஏமாற மாட்டாய். இழப்புகளை இயல்பாக எடுத்துக்கோ, அப்போதுதான் இழப்பலை இழப்புகளை பற்றி கவலைப்படவே மாட்டாய். அவ்வளவு எளிதில் எவரையும் நம்பிவிடாதே. வாழ்க்கையில் இதுதான் முக்கியம். இந்த விஷயத்தை சொல்வதற்காகத்தான் உன்னிடம் ஓடி ஓடி வந்தேன். திரும்ப திரும்ப இந்த பதிவை கேள். உனக்கு மாற்றம் வரை, மனம் மாற்றம் வரை, மனம் மாற்றம் வரும் வரை இந்த பதிவை கேட்டுக்கோ. உனக்கான பதிவு. இதை கேட்டால் உனக்கு ஆறுதலாக இருக்கும். நீ உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வாய். வேறு யாரும் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து நிற்காதே. உனக்கு நீ வேலைக்காரன், எஜமான் எல்லாமே நீதான் தங்கமே. ஏன்னா நீ எதை தேடுகிறாயோ அதுவே கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவே நடக்கும். எனவே நல்லதையே தேடு, நல்லதையே சிந்தித்து விடு, நல்லதே நடக்கட்டும். அழகான விடியலில் என் பிள்ளைக்கு நிறைய அறிவுரையை சொல்லி உள்ளேன். என் பிள்ளை என் பேச்சை கேட்பாய்தானே? கேளு தங்கமே. உன் மனதில் அதிகமாக மேலோங்கி நிற்கும் எண்ணங்கள் நல்லபடியாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம், சர்வ நிச்சயம் தங்கமே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே, கவலைப்படாதே. கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக இந்த சாயியை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். ஆளாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.